என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு அற்புத மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நீங்கள் வந்து இதை சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பாக தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும், தடைகளாக இருந்தாலும், நோய்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அது அனைத்துமே தீரும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கணும், எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்து தீரணும், எங்களுடைய கர்ம பாவ வினைகள் எல்லாமே நீங்கணும், நல்ல ஆரோக்கியமான ஒளிமயமான சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் செவ்வரளி மா மலர் இருந்தால் அதை வந்து நீங்கள் மாலை சாட்சி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க.